என்ன இப்படி ஸ்டிப்பா வரைச்சுக்கிட்டு நிக்கிற? கார்த்திகை மாச குளிர்ல கைய கால எட்ட அசைக்க முடியலையா? நல்லா போஸ் குடுடியே. வசந்தி, என்ன மழை அடிக்குது? கொண்டு வந்து நிக்க வச்சுக்கிட்டு போஸ் கூட கைய தூக்கு கால தூக்குங்கிறியே. உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி? இது புயல் வருதுன்னு அவ அவள வீட்ல இருக்கிறதெல்லாம் எடுத்து பதன பதனாளவ. நீ என்னடி நீனு போன்ல ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு நிக்கிற? இந்தா, நமக்கு தான் புயல் இல்ல மழை இல்லன்னு சொல்லிட்டாவல்ல. இப்ப என்ன அடி அடி அடினா மழை அடிக்குதே? சும்மா சாரல் தானே அடிக்குதே. ஆ? சாரலுக்கு அப்படியே மேகம் கருக்குது, மின்னல் வெடிக்குது, சாரல் அடிக்குது, தக்கு சிக்கு தக்கு சிக்குன்னு ஆட்டம் போட்டா அப்படியே மில்லியன் கணக்குல வியூ போகும். அப்படியே பணம் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அங்க நான் சொல்லி கொடுத்த மாதிரியே இந்த பாட்டுக்கு நீ ரீல்ஸ் பண்ணிட்ட அடுத்து யூடியூப்ல ஹீரோயினே நீதாண்டி. அம்மாடி அம்மா, அம்மாடி அம்மா, என்னடி மழை இது இப்படி மழை அடிக்குது? புயல் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி அடிக்குதுன்னா புயல் வரும்பொழுது என்ன மழை அடிக்கும்னு தெரியலையே. நான்சென்ஸ், கொஞ்சம் கூட அறிவே இல்ல பாரு. இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, இடையில எப்படி பூனை மாதிரி பூந்து போகுது பாரு. சே தங்கா, நீ ஸ்டார்ட் பண்ணி ஆடுடா. நம்ம சந்தோஷமா இருந்தா ஒரு சிலருக்கு இப்படித்தான் பொறுக்காது, பொறாமையில வயிறு எரியும். என்ன லக்கு? என் வீட்டு வாசல்ல நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன மறப்ப? தங்கா என்னன்னு கேளு. ஒரு சிலர் முகரக்கட்டைய பார்த்தாலே எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகும், டென்ஷனா. அதை நீயே டீல் பண்ணு தங்கா. அண்ணா அங்க அடிபட்டு சாவ பழக்க கடந்து இப்பதான் தேறி வந்திருக்கான். அட மழை மண்டைய பொளந்துக்கிட்டு அடிக்கிற மாதிரி அடிக்குது. ஆட்டம் கேக்குது ஆட்டம். அந்த வெக்கங்கட்டவ கூட சேர்ந்துக்கிட்டு இந்த வெக்கங்கட்டவ பண்ற வேலையை பத்தியா? வசந்தி உள்ள போலாம் வாடி, அம்மா திட்டிட்டு போறாங்க பாரு. எனக்கு என்னவோ பயமா இருக்கு. புயல் வந்துச்சுன்னா நம்ம வீடு வேற நல்லா வெட்டாந்தரையா இருக்கு, அப்புறம் நேரா நமக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கும். அண்ணன் எங்க? இந்த மரத்தை வெட்டி விட சொல்லு, மரம் காத்துல எங்கேயாவது விழுந்துற போகுது. ஏய், உன் ஆத்த அறிவு கட்டதான் சொல்லிட்டு போகுதுன்னா நீ அதை கேட்டு அரைமண்டல் மாதிரி பேசிக்கிட்டு நிக்கிற. 2 நாளைக்கு முன்னாடியே நியூஸ்ல என்ன சொன்னாங்க? புயல் காரைக்கால்ல கடக்கும்னு சொன்னாங்களா? ஆமா சொன்னாங்க. ஆனா காரைக்கால்ல கரைய கடந்துச்சா? இல்ல, அதோட தாண்டி கடலூர் பக்கம் வந்துச்சு. கடலூர் நம்ம ஊரு, நம்ம ஊர்ல தான் மழை அடிக்கும் புயல் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த நாள் தெரிஞ்சாலுவேன். ஆனா அதுக்கு அடுத்த நாள் என்னாச்சு? நம்மள தாண்டி போய் மாமல்லபுரத்துல மரக்காணத்துல கரைய கிடக்கும்னு சொன்னானுவலா? ஆமா சொன்னானுவன். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, அப்படியே புயல் அந்த ஆண்ட பக்கமா ஆந்திராவுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவானுவன். நமக்கு புயல் அடிக்காது, மழையும் அடிக்காது, வெயிலு தான் மண்டைய பொளக்கும். என்னைய மாதிரி யூடியூபர் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா? சரி சரி, சீக்கிரம் ஆட்டத்தை போடு. ரொம்ப நேரம் மழையில நின்னா அப்புறம் ஜன்னி வச்சு போனாலும் போயிடுவோம் நம்ம. மழை வருது மழை வருது நில்ல அல்லுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, ஏறு ஒற்ற மாமனுக்கு எண்ணி வையுங்க, சும்மா இருக்க மாமனுக்கு சூடு வையுங்க சூடு வையுங்க. ஏய், அது ஆட்ட சொன்ன ஆட்டி காட்டுடி. ஏய், பின்னாடி அப்படியே ஆட்டி காட்டுடியா. சும்மா இருக்க மாமனுக்கு சூட்டு வையுங்க, சூட்டு வையுங்க. ஆ வா, வேற லெவல் வேற லெவல் தங்கம், வேற மாதிரிடி. அதுக்குள்ள இவ்வளவு திறமையா? ஐயோ ஐயோ, சூப்பர் சூப்பர். கரண்ட் கண்டுபில காக்கா மாட்ட மாதிரி ஒரு ஆட்டம். இவ்வளவு ஆட சொன்னதுக்கு நம்மளே ஆடி இருக்கலாம். வசந்தி சூப்பரா ஆடி இருக்க நடி.
சூப்பர் ரங்கா, சூப்பர். சில்க் சுமிதாவையே தாண்டிட்டேன். சரி தங்க, நீ உள்ள போ. உள்ள போய் வீட்டுல நிறைய இடத்துல ஒழுவும், அங்கெல்லாம் குண்டான் எடுத்து வை, சரியா? நான் அந்த பக்கத்துல உமாலு அப்புறம் மற்றவங்களெல்லாம் எப்படி இருக்காளுன்னு பார்த்துட்டு வரேன். ஆ, உன்னைய மாதிரியே எல்லா சிரிக்கியும் புயலுக்கு பயந்துக்கிட்டு தான் கிடப்பாளுவே. நான் போய் அவளுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு வரேன். என்ன <laughs> என்னத்த சொல்ல, நம்மளை சுத்தி ஒரு முட்டாளா இருக்காளுவே. அவளுக்கு நம்ம தான் புத்திமதியை சொல்லணும்.
அக்கா, ஏக்கா நில்லுக்கா. ஏக்கா ஏக்கா, கொடை எதுக்கு தான் எடுத்துட்டு வந்த? இப்படி தொப்பரக்கிட்டே நினைக்கிறதுக்கா கொடை எடுத்துட்டு வந்த?
என்ன மழை அடிக்குது, நான் சீக்கிரம் போய் இந்த வெறுவு கட்ட வைக்கிறேன். ஓடெல்லாம் வேற ஒரு சிலது சர்ச்சுக்கிட்டு கிடந்தது, மாமாவை ஏறி சரி பண்ண சொல்லணும். படுத ஒண்ணு வாங்கி வச்சாரு, அதை அப்பவே போட்டு விடுங்க போட்டு விடுங்கன்னா காதுல கேட்கவே இல்லை. நான் போய் அதை சொன்னாதான் அவர் செய்வாருடி. நீ வா, மெல்ல வா, நடந்து வா, உழுதுறாத, எங்கேயும் வழுக்குதுடி.
நீ பாத்துப்பா, நீ எங்கேயும் உழுந்துறாத.
ஒரு பெரிய மனுஷங்க நிக்கிற, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாத போறா பத்தி இந்த நெட்டு. ஏ நெட்டு, ஏ நெட்டு, ஆ நீ கொஞ்சம் உள்ள போ. எனக்கு அவனுக்கு ஒரு சில டீலிங் இருக்கு, பர்சனலா பேசி முடிச்சிட்டு வரோம்.
வீணா பண்ணவன் எதுக்கு நம்மள கூப்பிடுறா?
நீ எவ்வளவு அழகா மழை அடிக்குது, ஜாலியா ரசிக்கிறத விட்டுட்டு என்னடி கடையில போற?
ஆ, நாளைக்கு சளி காய்ச்சல் வந்தா நீ தானே உன் அப்பா விட்டு பணத்தை கொடுத்து இந்தாடி போய் ஆஸ்பத்திரியில பாருடின்னு சொல்லுவ. பொறுப்பு எடுத்து நீ நினைச்சுக்கிட்டு கிடக்குறனா அதுக்கு எல்லாரும் நினைக்கணுமா என்ன? எதுக்கு இப்ப கூப்பிட்ட? உன்னை மாதிரி நான் ஒன்னும் வேலை இல்லாம இல்ல, நிறைய வேலை கிடக்கு.
ஏய் என்ன கிடையாச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு? ஊரே ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க. கூல் பண்ணு மச்சி, கூல் பண்ணு.
கூலும் பண்ண முடியாது, தோசையும் சுட முடியாது, போய் வேலையை பாரு வீணா படவல.
கூழுக்கும் கூழுக்கும் வித்தியாசம் தெரியல பாரு. ஏய் நெட்டு, இங்க பாரு, நான் சொல்றத கேளு. மழையெல்லாம் வராதுடி. புயலுக்கு பயந்துக்கிட்டு தானே எல்லாரும் இப்படி சுத்துறீங்க. புயலும் அடிக்காது, ஒன்னும் பண்ணாது. நான் சொல்றேன்ல, என் பேச்சு கேட்க மாட்டியா?
இந்த நல்லா கேட்கலாமா அவன் பேச்ச? நன்றி கெட்டவள, நன்றி கெட்டவள. சப்பாடி நேர நேரத்துல போய் சோத்தாக்குற வழியை பாரு. 7 மணிக்கெல்லாம் கரண்ட் நிப்பாட்டிடுவானுவலாம். குடி தண்ணியெல்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டியே, 2 நாளைக்கு புயல் அடிக்கிறதால தண்ணியெல்லாம் விட மாட்டாங்க பைப்ல. வா, இந்நேரமும் சொல்லு நோண்டிக்கிட்டே இருப்பில்ல, அதுக்கு போய் செல்லுக்கு சார்ஜர் போடு போ.
ஐயய்யே, என்ன இவ ரொம்ப பில்டப் கொடுக்குறா. இந்த நியூஸ்கார பயில்வலாம் இந்த புயல் வருது புயல் வருதுன்னு பில்டப் கொடுத்து அந்த பில்டப்ல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கடி. நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. புயல்ல நமக்கு அடிக்காது. நீ வேணா பாரு, விடிய கிளம்புற பாரு, வேகி எப்படி மண்டைய பொளக்குதுன்னு.
நீ ஒரு அரை மண்டலு, உன் பேச்செல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்ல. யூடியூப்ல ஏதாவது பார்த்துட்டு அப்படியே வந்து உளறது. பா.
சரி, அப்படியே புயல் வருதுன்னு வச்சுக்கோ, வந்தாலும் நமக்கு தானே லாபம்.
லாபமா? அங்கங்கே அடிக்கிற மழை வெள்ளத்துல ஊடுவெல்லாம் அப்படியே அடியோட அத்தை இருந்துகிட்டு போகுது. லாபமா இவருக்கு லாபம்? எட்டியே உன் ஊடுதான் ஒதுக்குப்புறமா இருக்கு, பார்த்து இருந்துக்கிட்டியே. காலையில பாகிஸ்தான் பாடுறதுல தான் அப்புறம் உன்னை தேடி கண்டுபிடிக்க வேண்டி இருக்கும், பாத்துக்க.
சும்மா ரொம்ப பண்ணாதடி, நாளைக்கு தெரியும். அப்படியே புயல் வந்தாலும் நாங்க யாருன்னு நாளைக்கு தெரியும். நாளைக்குலாம் அக்காவோட ரேஞ்சே வேற, நாங்களாம் வேற லெவல் பிளான்ல இருக்கோம்.
என்ன பிளானு? ஆ மழை நேரத்துல வெள்ளம் வரும்னு முன்கூட்டியே இஎம்ஐல எதுவும் கப்பல் கப்பல் வாங்கி வச்சிருக்கேடியே. அப்படி இருந்தா சொல்லுடி, என் வீட்டுல தண்ணி வந்துருச்சுன்னா போன் பண்றேன், வந்து எங்களை காப்பாத்தி கூப்பிட்டுட்டு போ.
சே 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 சே, கப்பலை தேடி நம்ம போக வேணாமடி, கப்பலா நம்மள தேடி வரும். நாளைக்கு பாரு, என் வாசல்ல ஒரு போட்டு, ஒரு ஆடி காரு, ரெண்டு பைக், BMW bike, என்னென்ன லைனா நிக்குதுன்னு பாரு.
அடியே, பிளானு பிளானுன்னு எதையோ சொன்னிய. மழை நேரத்துல அவங்க அவங்கள ஊட்ட காலி பண்ணிட்டு வெளியூருக்கு சொந்தக்காரங்க ஊருக்கு போயிருப்பாங்க. இதாண்ட சாக்குன்னு போய் எங்கேயும் திருட திருட பிளான் போட்டுட்டியா? இப்ப அதுக்கு கூட சேர்க்கதான் என்னை இப்ப கூட்டி வச்சுக்கிட்டு நிக்கிறியா? ஓடி போடி போடி பொச கடவுள. அத்தாடி அத்தா, உன் கூட சேர்ந்து ஏற்கனவே நான் பட்ட பாடெல்லாம் போதும் சாமி.
லூசே, அப்பெல்லாம் நம்ம எங்கேயும் போய் தேட வேணாம் முடியே. பாரு, நான் சொல்ற மாதிரி கேளு. சீக்கிரம் போய் வீட்டுல ராத்திரிக்கு சோத்தக்கத்தை சாப்பிட்டுட்டு கப்பல கப்பல போட்டு எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்துரு. நம்ம ஒரு இடத்துக்கு போலாம். ஆ?
மகாராணி எங்க என்னைய கூப்பிடுறீங்க? கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏய், நீ தானே சொல்ற மழை வரும் மழை வரும்னு. அப்படியே மழை வந்தாலும் நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரு ஆத்துக்கு உகாரமா இருக்கு. அந்த ஊருக்கார பயலுவ எல்லாம் நல்ல வசதிக்கார பயலுவ.
பாயிண்ட் பிடிச்சிட்டேன், பாயிண்ட் பிடிச்சிட்டேன். இனி நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம். வசந்தி, நான் கூட உனக்கு தப்பானவன் நினைச்சிட்டேன்டி. சிச்சே, என்னதான் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டன இருந்தாலும் நீயும் நல்லவதான் பழைய. ஊருக்கு பக்கத்து ஊரு ஆத்தோரமா இருக்கு. அந்த ஊருக்காரவங்க ஏதோ அர்த்த ராத்திரில வெள்ளங்கள்ல வந்துருச்சுன்னா யாரையும் காப்பாற்ற முடியாது. நம்ம முன்கூட்டியே அந்த ஊருக்கு போய் எல்லாரையும் ஊட்ட விட்டு காலி பண்ணி போங்கன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்ற, அப்படிதானே? அதானே உன் பிளானு? இப்பதாண்டி எனக்கு புரியுது. நாளைக்கு எல்லா வேலையும் வேறன்னு சொன்ன பாரு. நாளைக்கு இந்த மாதிரி எல்லாம் நல்லது செஞ்சா டிவி நியூஸ் பேப்பர்னு எல்லாத்துலயும் உன் பேரு அப்படியே நீ யாரு என்னன்னு சொல்லுவாங்க. நீ இந்த ஊருக்காரி தான், நான் உன் ஃப்ரெண்டு தான் என்னையும் அப்படியே பெருமையா சொல்லுவேன். அதுக்கு தானே என்ன கூப்பிடுற. நான் தான் இப்பவே போய் நான் உடனே போய் வீட்டுல சோ தள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துடுறேன். என்ன?
அம்மா ஒன்று நினைச்சா இவ ஒன்று நினைக்கிறா. சரி, ஏதோ நம்ம கூட வரல, நமக்கு ஒரு தோஸ்து கிடைச்சிருக்கு, அது வரைக்கும் போதும். <laughs> இப்ப அது புரிஞ்சுக்கிட்டேடி என்னைய பத்தி. சரி வா வா வா, சீக்கிரம் போயிட்டு வா. என்ன உன் மாமி என்ன குழம்பு வச்சுது? மத்தியானத்துல இருந்து மழை வரும் மழை வரும்னு வெளியிலேயே உட்காந்து வாசலையே வேடிக்கை பார்த்து ஆடுப்பே பார்த்து வைக்கலடி. இப்பதான் உம்மா வீட்டுக்கு போய் சோறு இருந்தா கொடுன்னு கேட்கலான்னு பாக்குறேன்.
சரிடி, ரொம்ப நேரம் வெளியிலே நிக்காத, போ உள்ள போ.
நான் பாத்துக்கிறேன், விடு விடு. இதெல்லாம் எதையும் தாக்க இதையோ எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது. நீ போயிட்டு நேர நேரத்துக்கு வா, சரியா? சட்டுப்பட்டு காரியத்தை முடிச்சுட்டு வீடு சேர்ற வழியை பார்க்கலாம்.
வசந்தியை தப்பா நினைச்சிட்டோமே. மத்த மத்த விஷயத்துல இவ கொஞ்சம் பேரச பிடிச்சவதான். ஆனா இந்த மாதிரி நாலு பேருக்கு நல்லது செய்யறதுல இவ்வளோ ஒரு நல்ல மனசுக்காரியா இருக்காளே.
என்னடி என்ன
வசு, உன்னைய நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு வசு.
பெருமைப்படுறது எருமை மேய்க்கிறதுல அப்புறம் வச்சுக்கலாம். இப்ப ஆடி காரோ BMW காரோ எந்த கார் நல்லா இருக்கும்? யூடியூப்ல ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு ஆடி காரு, ஒரு R15 bike, அப்புறம் மிக்சி, கிரைண்டரு, ஏசி, ஃப்ரிட்ஜு, எது எது கிடைக்குதோ எல்லாத்தையும் தூக்க வேண்டியதே. அப்படியே நாளைக்கு காலையிலேயே இந்த ஊர்ல பெரிய பணக்காரி யாருன்னா அது இந்த வசந்தியா மட்டும்தான் இருப்பா. நெட்டவள்ளி சொன்ன ஐடியாவும் கொஞ்சம் நல்லதா இருக்கு. யாரும் ஊருக்குள்ள இருக்க மாட்டாங்க. இதுதான் நல்ல நேரம். நம்ம கை வரிசையை காட்டினா என்ன, கூட நம்ம அண்ணனை வேணா சேர்த்துக்கலாமே. இனிமேலும் அந்த சிரிக்கையை நான் சும்மா விடுற மாதிரி இல்ல. என்ன அவளுக்கு எகத்தாலும் போறப்ப வரப்ப போறப்ப வரப்பன்னு எப்ப பாரு என்கிட்ட ஏதாவது உரட்டை இழுத்துக்கிட்டே இருக்கா. அவ ஆட்டம் போட்டா என்ன, கூத்தாடினா எனக்கு என்ன? அவளை பார்த்து வயிறு எரியுதாம எனக்கு. ஏய் அடியே, நல்ல நல்ல இவளுக்கு காது கேட்காது. வெறும் எடுத்துட்டு வந்து வைகிடி மழை நேரத்துல சிலிண்டர்ல சோறு ஆக்காதுன்னு சொன்னேன். எடுத்துட்டு வந்தாளா இல்லையான்னு தெரியல. நான் தான் ஏன் இங்கதான் இருக்கேன். அந்த வசந்தி என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா? இல்ல அவ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? இப்படி நான் போறப்ப ஒரு பேச்சு பேசுறா, வரப்ப ஒரு பேச்சு பேசுறா. என்ன பார்த்தா அவளுக்கு என்ன ஈனாவன மாதிரி இருக்கா? என்னைய கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? பேசுனா அவ வாயை உடைக்க வேண்டியதுதானே. என்கிட்ட வந்து எதுக்கு கத்துறிய? அவகிட்ட பேசினாதான் மூஞ்சி முகர பேந்து போயிடுமே, அப்புறம் என்கிட்ட தான் பேச முடியும். ஏண்டி அவகிட்ட எனக்கு பேச தெரியாமலா இருக்க? மழை நேரமா இருக்கு, இங்கே அடிச்சு கிடிச்சு தொலைஞ்சு விட்டானா நமக்கு தான் அப்புறம் ஓத்துறோம். அதனாலதான் தள்ளி தள்ளி போறேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையில ஏறி உட்காந்து மிளகா அரைப்பாப்புல இருக்க அந்த சிறுக்கி. நான் பாட்டுக்கு பேசாம வரம்டி. அவளும் நான் பெத்தன ஒரு சிறுக்கி, அவளும் ஆட்டம் போட்டுக்கிட்டு கிடந்தாங்க. என்னை கண்டது வசந்தி சொல்றா, தங்கம், நம்மள பார்த்தா ஒரு சிலருக்கு ஒரே வயிற்றுச்சலா இருக்கும், வா உள்ள போலாங்கிறா. அவளை பார்த்து எனக்கு என்னடி வயிறு எரிய போகுது? அவளுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னவோ, எங்கேயாவது கருகுற நாத்தம் அடிச்சிருக்கும், அதனால சொல்லிருப்பா. நீ அதுக்கும் மேல இருப்ப போல இருக்கு. ஏட்டி எனக்கு சாணியை கொட்டினதுக்கு சண்டைக்கு வந்ததுல இருந்து நான் அவ சவகாசமா வேணாம்ட்டு இருக்கேன். அப்புறம் அவ சங்கத்துக்கு போவீங்களா என்ன? அதான் நல்லா இடுப்புல ஒடிச்சு விட்டுருக்கா. அப்புறம் எப்படி திருப்ப அவகிட்ட போவீங்க? அதான் இப்ப அவ மேல உள்ள கோவத்தை ஏன் மேல காட்டுறிய? வாடி இப்பவே போய் அவளோட என்னன்னு கேட்டுட்டு வரலாம். என் மவளோ எவளோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு ஆகாதவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போடும் போது இனி எனக்கு அவ மவளும் இல்லை, நான் அவளுக்கு ஆத்தாளும் இல்லை. கதையெல்லாம் எத்தனை நாளைக்கு தானே நானும் பாக்குறேன். எதுக்கு இப்ப சாறு அடிக்கிற இடத்துல உட்காந்துருக்கீங்க? அதான் சாறு மேல படுதுன்னு தெரியுது இல்ல, கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்தா என்ன? வேணும்னே ஏதாவது செய்யறது, அப்புறம் சாயங்கால நேரத்துல இழுத்து இழுத்து போத்திக்கிட்டு லொக்கு லொக்குன்னு இரும்பிக்கிட்டு கிடக்க வேண்டியது. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், போ. சரி, அடுப்புல உடைய போட்டுட்டே இல்லையா? நேர நேரத்துல சோறு ஆக்கு. நான் இப்பதான் சிலிண்டர்ல போட்டிருக்கேன், ஆக்கணும். சிலிண்டரா? ஏண்டி மழை நேரத்துல சிலிண்டர் எதுக்குடி பத்த வச்சா? நான் உன்னை என்ன சொன்னேன்? வெறும் அடுப்பு பத்த வச்சு சோறு ஆக்கணும்னு சொன்னா இல்லையா? இந்த அடிக்கிற காத்துல எவ உட்காந்து அடுப்பு பக்கத்துல ஊத்திக்கிட்டு கிடக்குறது. வேறவெல்லாம் அப்புறம் வெய்ய நல்லா கொளுத்திக்கலாம். மழை நேரத்துல சிலிண்டர் இருந்தா தான் சரிப்பட்டு வரும். மழையில சிலிண்டரை வீணாக்கிக்கிட்டு முக்காட்டை போட்டுக்கிட்டு உட்காந்து கிடக்க வேண்டியதா. போடி வெறும் அடுப்பு பத்த வைடி. நாங்களாம் அந்த காலத்துல அரை மணி நேரத்துல வெறும் அடுப்புல தான் சோறாக்கி குழம்பு வச்சு கூட்டு பொரியலுன்னு அம்புட்டு வித விதமா சமைப்போம். என்னவோ நான் என்னத்த சொல்றது, எல்லாம் என் மாமா கொடுக்குற இடம் தான். போ வெறும் அடுப்பு பத்த வைக்கி போ. ராத்திரிக்கு என்ன குழம்பு வைக்கிற? குழம்பா? வெங்காயம் இந்த கடையில கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்கு, அதை வச்சுதான் இன்னும் 2-3 நாளைக்கு சமாளிக்கணும். ராத்திரிக்கு தக்காளி சோறு மாதிரி கிளறிக்கிற. கிளறின சோறு செய்ய போறியா? ஐயோ ஐயோ, எனக்கு ஒத்துக்காதேடி. உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றியா? ராத்திரி நேரத்துல கிளறின சோறு நான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. மத்தியானம் வச்சு சாம்பார் இருக்கு, அதை நீங்க போட்டு சாப்பிட்டுக்கோங்க. வெள்ளை சோறு தனியா ஆக்குறியா எதுவும்? அந்த கிளறின சோத்துல தான் போட்டு சாப்பிடணும். நான் கிளறின சோறே சாப்பிட மாட்டேங்கிறேன், நீ அந்த சாம்பார் வேற ஊத்தி சாப்பிடுங்கிற. அப்பப்ப வச்சு அப்பப்ப சோறு குழம்புன்னு தனித்தனியா சாப்பிட்டாதான் எனக்கு பிடிக்கும். இந்த மத்தியானம் வச்சது நேத்திக்கு வச்சது இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுமா. எனக்கு தனியா சேமியா கீமியா இருந்தா கிண்டி குடு, ரெண்டு வாயில அள்ளி போட்டுக்கிட்டு தூங்குறேன். இந்த நேரத்துக்கு நான் சேமியாவுக்கு எங்க போறது? உங்க ஒரு ஆளுக்கு செய்யணும்னா வீட்டுல பிள்ளை இருக்குல்ல, அப்புறம் அதுவே கேட்காதுவே. அப்ப பாரு மொத்தமா எல்லாருக்குமே சேமியாவே செஞ்சிருதா? கடைக்கு போய் 2-3 பொட்டலம் சேமியா வாங்கிட்டு வாங்க. சரி உங்க மாமா எங்க இருக்காரு? இன்னும் ஆளு வீடு வந்து சேரக்கணும். படுதாவை எடுத்து இந்த நாலா பக்கமும் ஓட்டுல போடுவார்னு பாக்குறேன். உள்ளுக்குள்ள சாமி வீடுலாம் அப்படி ஒழுகும், தண்ணி வேற வந்துருச்சுன்னா என்ன பண்றது? வாய மூடு வாய மூடு. எது நேரம் கட்ட நேரத்துல ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நான் எங்க போறது? எங்க அப்பா வீட்டுக்கு போலாம்னு இருக்கேன், வாரீங்களா? அங்கன்னா கொஞ்சம் மோடா இருக்கும், தண்ணி அவ்வளவு சீக்கிரம் வராது, நம்மளுக்கு சீக்கிரத்துல தண்ணி வந்துரும். உன் அப்பா வீட்டுக்கு போறியா? அப்ப தண்ணி வந்து இருக்கிற பண்ட மாத்திர பொருள் எல்லாம் அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா பரவாயில்லையா? பொருள் போனா போனா போகுது, உசுறு போனா என்ன பண்றது? எங்கேயாவது போமா, எங்கேயாவது போ. உனக்கு உன் உசுறு மேல உனக்கு ஆசை, எனக்கு என் வீடு போச்சுன்னா என்ன பண்றது? எங்களுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு வீடு மட்டும்தான். வீடு வீடுன்னு ஊடையே கட்டிக்கிட்டா விடிய விடிய உட்காந்துருக்க போறீங்க. ராத்திரிக்கு மட்டும் வாங்க, புயல் காத்து வேகமா அடிக்கணும் வேற சொல்லியிருக்கானுவன். என் வீட்டுல போய் படுத்து கிடந்துட்டு விடிய கிளம்புறே வந்துடலாம். பொருள் எல்லாத்தையும் நான் எடுத்து பத்திரமா வச்சுட்டேன். விடிய கிளம்புற வர போறியா? ஆத்தாடி ஆத்தா, நான் வரடியம்மா. என் வீட்டு பரண மேல விடிய விடிய உட்காந்து கிடந்தாலும் கிடப்பனே தவிர நான் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன். காத்தும் அடிக்காது மழையும் வராது. என் பேச்ச கேளு. நான் வரையில அந்த வசந்திக்கே அப்படிதான் பேசிக்கிட்டு கிடந்தா. நம்மளுக்கு காத்தெல்லாம் எதுவும் அடிக்காதான். அங்கங்கே டிவில என்னென்ன பயம் கட்டுறானவன். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? என்னவோ பண்ணுங்க.
நான் உங்களுக்கு சேமியா கிண்டி வச்சுட்டு பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறேன். உங்க பிள்ளை வந்தாருன்னா அங்க அனுப்பி விடுங்க. ஆ ஆ, சரி சரி, கிளம்பு கிளம்பு. உனக்கு என்ன வீட்டை பத்தி கவலையா, வாசலை பத்தி கவலையா, மாட்டை பத்தி கவலையா, கண்ணை பத்தி கவலையா? வயசான காலத்துல எல்லாத்தையும் நான் தான் பாத்துக்கணும். என்னம்னா ஆடு மாடியும் சேர்த்து ஓட்டிட்டு போறேனே. நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நீ போதாயி, நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ போ. போய் நல்லா உன் ஆத்தா வீட்டுல முக்காட்டை இழுத்து போத்துக்கிட்டு விடிய விடிய கொரட்டை விட்டு தூங்கு. அப்ப நானும் நீங்களும் மட்டும் இங்கே இருக்கலாம், மத்தவங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுறலாங்க. ஐயோ வேணாமா வேணாமா, முத ஆளா கிளம்புறேன்னு சொன்னதே நீதான். அப்புறம் என் மாமியா தான் என்னை எங்க இருக்க வச்சதுன்னு என் மேல பழிய போட்டுறத என் மாமன்கிட்ட. நீ கிளம்பு, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன், கிளம்பு. நான் உள்ள போய் இந்த அரிசி முட்டை நெல்லு முட்டை எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறேன். என்ன பண்றது, வந்தவளுக்கு வீட்டை பத்தின கவலை இல்லை. அப்பா வீட்டுக்கு போனா நல்லா தின்னுபிட்டு தூங்கலான்னு போறா. நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். வெள்ளம் வராம வெள்ளம் வெள்ளம் வந்து அவ ஆத்தா வீட்டுக்கு தான் வரும், நான் வீட்டுக்கு ஒன்றும் ஆகாது.
வசந்தி வசந்தி, எங்க ஓடுற?
என்னட்டா வாடி, அந்த பக்கம் தண்ணி வருது பாருடி. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ஐயோ என்னடி இது, புயல் காத்துல அடிக்காது ஒன்றும் ஆகாதுன்னு சொன்ன. இங்க பாரு, ஐயோ ஊர்ல வெள்ளம் அணை உடச்சுக்கிட்டு ஐயோ தண்ணி வருதே.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது வா.
சரி இரு இரு, இந்த வீட்டுக்காரவங்களெல்லாம் கூப்பிட்டு தண்ணி வருதுன்னு சொல்லலாம். அக்கா, என்ன அம்மா
என் உலக்க குந்தாணி, என்ன காரியண்டி பண்ண போன?
எதுக்குடி இப்ப என்ன அடிச்சா? ஏய் ஆறு உடச்சுக்கிட்டு தண்ணி ஊருக்குள்ள வருதுடி. வீட்டுல எல்லாம் வெறும் காதுதான் அடிக்குதுன்னு உள்ள நல்லா படுத்து தூங்குறவ. எல்லாரையும் சத்தம் கட்ட எழுப்பிடல, அதுக்கு தானே என்னைய கூப்பிட்டா.
அம்மா, கிழிச்ச சத்தம் போட்டு அவ்வளவுதான் போச்சு எல்லாம். சாம வா. ஏய் ஜாலி ஜாலி, தண்ணி வருது தண்ணி வருது.
என்ன ஜாலி தண்ணி வருதா? அடியாய் அடியாய்,
ஐயோ காரு லாரி பைக்கு எதையும் காணுமே.
நின்றி, தண்ணிக்குள்ள எங்க போற வசந்தி? ஏய் ஊருக்காரங்களாம் உள்ள தூங்குறாங்க, நீ என்ன தண்ணி வருது தண்ணி வருதுன்னு ஜாலியா இருக்க? ஏ வசந்தி உண்மையை சொல்லு, புயல் ஆட்டப்பட்ட கூட்டம்னு எதுவும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு என்னைய கூட்டு வந்தியா?
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. பாரு என்ன விஷயம்னு நான் சொல்றேன், நல்லா காது கொடுத்து கேளு. அடிக்கிற வெள்ளத்துல அவங்க அவங்க வீட்ல இருந்து காரு, அப்புறம் பைக்கு, அப்புறம் பஸ் கூட இப்பெல்லாம் தண்ணியில மிதக்குதான். அதாண்டி நம்ம காரு பைக்கெல்லாம் எந்த காலத்துல வாங்குறது? இந்த மாதிரி மழை நேரத்துல எதுவும் காரோ பைக்கோ மிதந்துக்கிட்டு வந்தா எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம்ல.
அடி பாவி, 5 நிமிஷத்துல அப்பாவி மாதிரி நடிச்சிட்டியடி. ஏண்டி அடுத்தவங்க உயிரை காப்பாத்த போறேன்னு நினைச்சா, ஆனா வாயை கட்டி வயித்தை கட்டி அவங்க கூட காரு பைக்குன்னு ஆசையா வாங்கி வச்ச பொருள் இப்படி மழை தண்ணியில போகுதுன்னு வயித்துல வாயில அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ அந்த ஓசல எடுத்துட்டு போலாம்னு வந்திருக்கியா? அடச்சே, உன்னை நம்பி வந்த பாரு, என்ன சொல்லணும்? தண்ணி இருக்க இருக்க அதிகமா வருது, பேசாம வீட்டுக்கு வா, ஊரை பக்கம் போய் உசுரை காப்பாத்திக்கலாம்.
ஏய் இவ்வளவு தூரம் வந்துட்டு எதுவும் எடுக்காம போனா அது என் வம்சத்துக்கே அசிங்கம். பேசாம தண்ணியில முக்கி என்னென்ன கிடைக்குதுன்னு தேடுடு.
அது தண்ணியில முங்கி தேடணுமா? அடி போடி, 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாத பொருளுக்கு என் உசுரை விட சொல்றியா? ஏய் எனக்கு என் உசுறு தாண்டி முக்கியம்.
நெட்டா, நான் இருக்கல, ஒண்ணும் ஆகாதடியே. இந்த தண்ணியில நம்மள ஒண்ணும் பண்ணாதே. அதான் சொல்லி வாய்ப்பில அந்த புற சேர் சேர் நெட்டா.
வசந்தி வசந்தி நில்லடியே, கூட வந்த பாவத்துக்கு இவ என்னைய ஜெயில தள்ளிடுவாப்பிள்ளையே.
எங்க பாரு பரிசு ஒண்ணு மிதக்குதே. இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ள போனா கார்லாம் வரும். அப்படியே ஓரமா எங்கேயாவது மரம் கரை இருந்துச்சுன்னா புடிச்சுக்கிட்டு அப்படியே நிக்கலாம். ஏ நெட்டா, இந்த can back பாரா, என்னது மாதிரியே இருக்குடி அப்படியே.
வசந்தி நீ ஏதோ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன், பேசாம வந்துரு.
அட போடி டும்மாங்காளி.
வசந்தி ஐயோ தண்ணியில முழுவி செத்துக்குத்து போயிட்டாளா?